Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது நாம் எதையாச்சும் வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு கடினமாக உழைப்பை போடணும். அப்படி போட்டாதான் வெற்றி உன் கையில், தாகம் கொள், சாதித்து காட்டு நண்பா. ஸோ கல்வி ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் is most important நண்பா. புத்தகம் வீசி புத்தி மங்கியவன் கையில் கத்தி இருக்குது. புத்தகம் ஏந்தி புத்தி தீட்டியவன் கையில் இந்த யுகமே இருக்குது. புத்தகத்தோடு இருந்து கொள் நண்பா, புத்தியோடு பிழைத்துக்கொள். மீண்டும் நீ துவங்க இருக்கும் போரில் இதற்கு முன்பு நீ இழந்ததெல்லாம் மீண்டும் கிடைத்துவிடும் என்றால் உன் எண்ணம் போல துணிந்து செய் நண்பா. அழிக்க வேண்டும் என்று துணிந்து விட்டால் உன்னை எதிர்ப்பது நுண் துகளாகினும் அழித்துவிடு. எதையும் மீதம் வைத்து விடாதே தோழா. அப்படி மீதம் வைத்தால் உன் தலை தப்பாது. முதலும் கடைசியும் மட்டும்தான் இங்கு பேசப்படும் பெருசா. ஆனா அனைவரும் அறியாத ஒன்று நடு மையம்தான் அனைத்தையும் தீர்மானம் செய்கிறது என்பதைத்தான். போரில் எதிரிகளை வெற்றி கண்ட பின்பு அனைத்து படைகளும் நாடு திரும்பின. நாட்டில் வெற்றி காண முடியாத துரோகம் காத்திருந்தது. யாராவது உன்னை சினமடையச் செய்தால், அதாவது சினம்னா கோபம், அந்த கணம் நீ சிந்தித்து செயல்படு நண்பா. உன் சினம் அவரின் மீது இருக்க வேண்டியதல்ல, அவரின் எண்ணத்தின் மீது இருக்க வேண்டியது. அவரின் எண்ணத்தை மாற்ற என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நீ செய்தால் போதும். அசுத்தங்கள் இருப்பதால் தான் இங்கு சுத்தங்களுக்கு மதிப்பு. மெதுமெதுவாய் கற்றுக்கொள் நண்பா. முயற்சியும் பயிற்சியும் வீணாகாது. வேடிக்கை பார்ப்பதை விட முயற்சிப்பது மேல். இன்னொரு முறை நீ இந்த மண்ணில் பிறப்பாய் எனில் இந்த முறை வாழ்வை அன்பாக பார். அன்பாகிறது வாழ்க்கை. தாய் மண்ணையும் தன்னை நம்பும் மக்களையும் மதிப்பு இழக்க வைக்காத உயர்ந்த உயிர் தரும் பண்புடையவன் வரலாற்றில் வாழ்வான். வீரம் என்னும் சொல்லிற்கு எடுத்துக்காட்டாக. வீரத்தில் ஒன்றும் விஷயமே கிடையாது நண்பா. விவேகம் சரியெனில் வீரம்தான் வெல்லும். இதுவரை உலகம் கண்டதும் அதுதான். என்ன ஆகும்? அப்படி ஒன்றும் ஆகிவிடாது. அடுத்து ஆக வேண்டியதை பார் நண்பா. கவனம் சிதறினால் கட்டாயம் தோல்விதான். எதை கண்டும் வியக்காதே, எவனை கண்டும் பயப்படாதே. தனிமை தரும் உணர்வு உள்ளம் உலகையே சுற்றி வந்து விடுகிறது ஒரு சில வினாடிகளில். அனைவருடனும் இருக்கும்போது அனைவரை விடவும் நீங்கள் எத்தனை வித்தியாசமானவர் என்று அறிந்து கொள்ளலாம். எப்போ? தனிமையில் இருக்கும்போது. ஆனால் தனிமையில் நீங்கள் அமர்ந்து உங்களின் எண்ணம் ஓட்டங்களை எல்லாம் கவனித்து பார். அப்படி பார்த்தா உங்களை விட உங்களின் மனம் எத்தனை சுவாரஸ்யமானது என்று நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
நூறு துண்டுகளாய் வெட்டப்பட்ட இதயம் யாரின் உறவையும் உரிமை கொண்டாடாது நண்பா. உனக்கென்று ஒரு உலகம் உண்டு என்று நீ நம்புகின்ற அந்த தருணம் உன் உணர்வுகள் உயிர் பெற்று விடுகின்றன. இதை கேளுங்கள். உங்களுடைய காத்திருப்பு முடிந்தது. நீங்கள் பிரகாசிக்கும் நேரம் இது. உங்களுக்கான அன்பு உங்களை அடைய வந்து கொண்டிருக்கிறது. கெட்டியாக பிடித்துக்கொள் நண்பா. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. ஒன்று சொல்லுகிறேன் நண்பா, கழுகை பார்த்த பிறகுதான் கோழியின் வீரம் வெளிப்படும். அதுபோலத்தான் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போதுதான் நம் மன தைரியம் வெளிப்படும். உண்மைதானே? அடுத்தவன் ஆயிரம் சொல்லுவான், ஏன்னா அது அவன் வாழ்க்கை இல்லை. ஆனா நீ எடுக்கும் எல்லா முடிவுகளுக்கும் உன்னுடையதான விருப்பமா இருக்கணும். ஏன்னா அது உன் வாழ்க்கை. அதோட இன்ப துன்பங்களுக்கும் வெற்றி தோல்விகளுக்கும் முழு பொறுப்பு உன்னோடது தானங்கிறத நினைவுல வச்சுக்கோ. கடினம்தான், வேற வழி இல்லை, கடந்துதான் ஆக வேண்டும். இதுதான் பல பேரோட வாழ்க்கை. ஒரே ஒரு புள்ளி வச்சு சில கோடுகள் வரைஞ்சா அது கட்டம் அப்படின்னு நினைச்சு உணர்றதுக்குள்ளர நாம் அதில் சிக்கிக்குவோம். சொர்க்கத்திற்கு செல்லும் பாதை நரகத்தை போல இருக்குமோ, அதே போல் நரகத்திற்கு செல்லும் பாதை சொர்க்கத்தை போல இருக்குமோ. எந்த பாதையை தேர்ந்தெடுத்து எங்கே செல்வது என்பதை நீங்களே புத்திசாலித்தனமாக முடிவு செய்யுங்கள். The road to heaven feels like hell. The road to hell feels like heaven. Choose the road that leads to your destiny wisely. சாதிக்க வேண்டும் என்று தாகம் கொள், ஆர்வமும் அயராத உழைப்பும் சாதிக்க வேண்டும் என்ற தாகம் கொள், ஆர்வமும் அயராத உழைப்பும் இணைஞ்சா வெற்றி உன்னை தேடி வரும். நீ சிறந்து விளங்குவது உறுதி. இதுவே வாழ்வில் உயர்வடைதலின் அடிப்படை விதி, முன்னேற்றத்தின் அசைக்க முடியாத சூத்திரம். உங்கள் வேண்டுதல்களிலிருந்து பின்வாங்காமல் இருங்கள். பிடிவாதமான இதயம் உடையவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் மனமிறங்கி அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். எதை பற்றியும் கவலை வேண்டாம். இன்றோ நாளையோ இரவோ பகலோ இப்போதோ அல்லது இன்னும் சற்று நேரத்திலோ அதிசயம் உங்களை அலங்கரிக்கும். நீங்கள் எத்தனை முறை உடைந்தீர்கள் என்பது தெரியாது. ஆனா அத்தனை முறையும் உங்களை கை தூக்கிவிட யாரோ ஒரு சரியான நபரை இப்பிரபஞ்சம் அடையாளப்படுத்தும் உங்களுக்காக. ஓகே, உங்களுக்கு என்னென்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.